ஹே நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்?
நான் தான் எம்மா போகல்.
நான்
சூப்பர் தான், நீங்கள் மீண்டும் இணைந்திருக்கிறீர்கள். மக்காஸ், பாருங்களேன், என்னட்ட எங்க இருக்கு? எனக்கு உங்களுடைய உதவி அவசியம். ஏனெனில் நான் ஜெயில இருக்கேன். எஸ்கேப் ஆகணும் நண்பர்களே, விட்டுட்டு ஓடுங்க. கிளம்பிட்டோம். சரி நண்பர்களே, நீங்களும் நீங்க கண்டிப்பாக எனக்கு எச்ச சொல்ல முடியும். அந்த போலீசாரால் எங்கோ ஒரு செல்குள் சிக்கி இருக்கிறேன். நான் எந்த தவறும் செய்யல. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும் மக்களே.
நான் நினைக்கல.
நான் இங்கிருந்து எப்படி வெளியேறணும்னு பார்க்கிறேன்.
ரொம்ப சீக்கிரமா
இங்கிருந்தே எனக்கு எழுந்திருக்கும் நினைவுகள் நிறையவே. இதோ இன்னொரு அறை ரெடியாக இருக்க.
பாருங்கள். ஓ.
எளிதாக சொல்கிறேன், சிறையில் நான் பக்கத்து சேர்க்கை அல்லது என்னவோ. அவர் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஏன் அவர் தப்பிவிடவில்லை? வாருங்கள், இங்கே வா. இங்க ஒரு வித்தியாசம் இருக்குது. இன்னும் ஒரு ரகசிய வழி இருக்கு நண்பர்களே. மற்றும் கண்டிப்பாக இந்த சிறையிலிருந்து உடனே வெளியேற விரும்புகிறேன். அருமை, என்னால் பறக்க முடியும் போல இருக்கு. இங்கே மறை வழி இருக்கு.
கூல். சரி நண்பர்களே, நான்
இப்போது அடுத்த கொள்ளையில சேர்ந்து விட்டேன். அடிப்படையில் இது தெளிவாகவே இருக்கிறது. எனவே எனக்கு பிடிபடாமல் இருக்க வேண்டும். மேலும் நான் இங்கிருந்து கீழே விழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இங்கே மிகவும் அதிகமாக தடைகள் இருக்கின்றன. அவைகளை நான் ஏற்பவை தாண்ட வேண்டும். நாம் எவ்வளவு தூரம் செல்லக்கூடியது என்பதை பார்ப்போம். எந்த நிலையிலும் நான் இந்த சிறையிலிருந்து தப்பிக்க விரும்புகிறேன். நான் என்ன நடக்குதுன்னு பார்க்கிறேன். ஹேவர்களே, நான் சரியான பாதையில் இருக்கிறேனோ என எனக்கு தெரியவில்லை. ஆனால் இங்கே ஒரு பாத்திரம் இருக்கிறது, அதை அழுத்துகிறேன். இதுவரை எல்லாம் நல்லாவே தெரியுது நான் நினைக்கிறேன். ஐயோ, இங்கே என்ன நடக்குது? தரை ஒட்டுமொத்தம் எரியும் உலோகமா இருக்கே. நான் அங்கே விழவேன் இல்லை. ஆனா இந்த சிறைச்சாலை நிஜமாகவே சூப்பரா இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதான். அப்படி என்றால் எனினும் நான் இங்கு வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறேன்.
அவன் மேல வந்து விட்டான். என்னடா இது?
அவன் ஒரு போலீஸ்கார். அவன் என்ன பின்தொடர்கிறான். மக்காஸ், ஓயா, நான் உடனே இடைவிடாமல் ஓடணும். அவன் ரொம்பவே வேகமாக இருக்கிறான். அது என்ன படபடப்பு, என்னமோ நடக்க போகுதோ போல இருக்கு.
சிகரம் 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 சிகரம்.
போலீசா? அதே உன் பரிஸ். இப்படியே நினைச்சியா? நீ தப்பே பண்ணிட்ட. நான் எப்ப வாஜல் உன்னை விட வேகமாவும் வினையை செய்வேன். ஐயோ, இந்த ரகசிய வழி திறக்கவே இல்லை. இதை பார்த்தால் இதை துவக்க எங்காவது ஒரு சுவிட்சை தேட வேண்டி இருக்கு. ஐயோ, இதனால நான் மீண்டும் கீழே செல்ல வேண்டியிருக்கும். அப்புறம் அந்த போலீஸ்காரர் என்னை கண்டிப்பாக தொடருவார். ஆனா சரியாதானே, வேற வழியே இல்ல. கண்களை மிகுத்து விட்டு செல்லலாம். வாருங்கள் குழாந்து, அங்கேதான். ஜெய். ஓ my God, இப்போ அவன் என்னோட பின் தொடர்ந்து வர்றான். ஆனா நம்புங்கள் நண்பர்களே, நான் போலீஸை விட வேகமா இருக்கேன். சரியா? இல்ல, நான் சொன்னது மொக்கை. ஆனால் நான் சூப்பர் ஃபாஸ்ட் மற்றும் இந்த சிறையிலிருந்து தப்பிக்கணும் என்று நினைக்கிறேன்.
நான் இங்கே முழு வேகத்துடன் செல்கிறேன். அடுத்த அறைக்கு செல்லும் போது ஊஹூ. சரி,
அப்படியே என் போன்றே இன்னும் பலர் இந்த சிறையிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதாய் தோன்றுகின்றது. நான் இதை எப்போதும் மிகவும் செம்மையாக நினைக்கிறேன்.
பறவைகள் கீச்சு.
நான் இங்கு ஒற்றை அலைய வேண்டியுள்ளதில்லையே என்று சந்தோஷப்படுவேன். வெளிச்சேர்க்க ஒரு வழி தேடுவேன். சரி, இதுதான் போகும் வழியா?
அது என்னடா, நான் நேராக்க.
நான் எங்கோ கீழே விழுந்துட்டேன் மற்றும் இதை விட எங்கோ இருக்கிறேன்.
இதுக்கு கீழே நேரா போக வேண்டுமா? படிக்க முடியலையே. இது நம்ம டைப் யாராவது செய்யலான்னு தெரியல. நான் நிச்சயமா சொல்ல முடியாது எங்க இருக்கோன்னு நண்பர்களே. ஆனால் நான் நேர்மறையாக இருக்கிறேன். எங்கேயோ இது நம்மை அழைத்து சென்று விட்டால் நிச்சயமாக நாம் இங்கே இருந்து தப்பிக்க முடியும் என்று நினைக்கிறேன். இங்கே மண்ணையும் கவனமாக அணுக வேண்டும். ஏனெனில் இங்கே தரை உருகுதலை போல இருக்கிறது. இந்த சிறைமனையே நன்கு பாதுகாப்பாக உண்டாக்கப்பட்டுள்ளது என்பதே எனது கருத்து. போலீஸ் வேணும் போது மட்டும் நல்ல வேலை செய்யற. இப்போ என்கிட்ட என்ன யார பத்திரிகையில இருந்து அரியா மெய் செய்ய போகுமா? அப்புறம் என்னாச்சுன்னா தெரியல. அங்க ஒரே ஒரு கண்ணி இருந்தது. நான் வந்து சிக்கிட்டேன் அது உள்ள. சரி, இனி வேண்டாம். சரி, எனக்கு இதன் வழியாக செல்ல வேண்டும். இப்போது நான் எங்கு செல்ல வேண்டும் என்பது பற்றி தெரியவில்லை. நான் நண்பர்களே, இதன் வழியாக செல்வோம். காய்ச்சும் இங்கே தரைப்பகுதியில் லேசர் கதிர்கள் எதுவோ இருக்கின்றன. கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. நான் எப்படி அது மூலமாக நெடுகிட்டேன் அல்லது அந்த கண்ணியினை காணவில்லை. சரிங்க ஸ்டார்டா, இந்த ஏணியை ஏறிவிடு. அடுத்து வருகிற அறைக்குள்ள போடலாம். ஓ my God, இவன் யாரு? இப்போ என்னையே துரத்துறான். என்ன வேண்டி என்ன துரத்துறான்? அவ்வா, இங்கே ஒரு சாவி இருக்கு நண்பர்களே. அதை இன்னைக்கு எடுத்து விடுவோம். சாவியை நாம. வணக்கம் நண்பர்களே, தவறுதலாக என்னை பிடித்து விட்டார்கள். ஆனால் என்னை ரொம்ப குளிர்ச்சி காட்டி மூச்சு பறக்க விட்டார்கள். என்ன நடக்குது எனக்கே புரியல. அவன் தானே தப்பிச்சு போகட்டும் சிறையில இருந்து. இனிமேல் எனக்கு தெளிவா இருக்கணும். நான் அங்க எப்படிதான் புறப்படுறது அப்படின்னா இப்ப சரியா வந்துச்சு. அறின்றல். சரி, நான் முடிச்சிட்டேன் நண்பர்களே. அடுத்த அறைக்குள்ள வந்துட்டேன். கடிச்சிச்சேன் போல. இப்போ நான் முதல்ல இது நடைமேடை வியற்கை அடி வச்சு விடணும். எனக்கு எங்கே போய் சேர வேண்டுமோ தெரியவில்லை. ஆனால் காணலாம். இந்த சிறை தொகுதியிலிருந்து வெளியேற முயன்ற ஒரே நபர் நான் அல்ல. அதனால் நான் சரியான பாதையில் இருப்பேன் நிச்சயம். நண்பர்களே, அப்படியே டிராம்போலின் சூப்பர். வூஹூ, இதுல பிளஷ் சுகம் இருக்கும் போல இருக்கிறது. வூஹூ.
அட்டட்டா. சரி, இது ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. நான் ஒரு நாள் முழுக்க தாறுமாறாக தெரிஞ்சிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனா இங்க இருந்து நிறுத்திப்போம்னு நினைக்கிறேன். ஓ my God, இங்க தாண்டா டிராம்போலின்ல மிச்சொன்னு சும்மா கலக்குறேன். மகிழ்ச்சி. சரி, ஆனா இப்போ அடுத்த அறைக்கு போகலாம். சரி, மீண்டும் வாயிலில் பாய்ந்து பெயர்வது என்ன? ஓ, ஒரு பானம் ருசிகரமா இருக்கு. என்ன நடந்ததுன்னே புரியல. ஓ my God நண்பர்களே, நான் திடீர்னு ஜவ்வனை இயங்குறேன். எவ்வளவோ அப்படியே போல. முழு சக்தியுடன் முன்னேறுங்கள். அனைவரும் வழிவிடுங்கள். எம்மா வோகல் வருகிறாள். நான் பறக்கிற மாதிரி படுறேன். நண்பர்களே, இது உண்மையிலேயே அருமை மற்றும் இதுவும் ரொம்பவே ஒக்காசமா இருக்கு. இந்த சிறைக்கு சென்றது போதும். சரி நண்பரோ, ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, ரொம்ப இன்பமாக இருந்தது. இனி நான்
பழைய விதமே அடுத்த அறைக்கு.
சரி, கூல். வேறொரு அறை. நான் வெளியேறுவதற்கு அருகாக இருக்கிறேன் என்று உணர்கிறேன். இன்றே சிறையிலிருந்து தப்பிக்க முடியும் என்று நம்புகிறேன். இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு ரொம்ப நல்ல உருண்டை வயிற்று உணர்வு இருக்கு. ஆனால் இங்கு எப்போதும் நான் வழி கேட்டு விட்டேன் என்று எனக்கு பெயர்த்து உணர்கிறேன். ஏனெனில் நான் எங்கே இருக்கிறேன் என்பது பற்றி எனக்கு உண்மையில் எள்ளளவும் தெரியவில்லை. ஆனால் இங்கேவே அனுபவிப்பதில் சரியான மகிழ்ச்சி. ஒரு முறை வேகமாக ஏறவும் மற்றும் பக்கமாய் தள்ளவும்.
சரி, நான் அடுத்த அறையிலும் மேலே வந்துட்டேன்.
Oh my God, oh my God, oh my God!
அடுத்த முறை சந்திப்போம்.
அங்கே செல்லும் வழிபக்கமே தெரிகிறது. நாம் வெற்றி கண்டோமே. என்னோட மகிழ்ச்சி சொல்ல முடியாதது. இவ்வளவு சுகமாய் இருந்தது. நான் சொல்லணும், இன்று சிறையிலிருந்து தப்பினது மிகவும் பொழுதுபோக செய்கையானது.
Amara.org ஸ்வத்தின் துணை பதிப்பு.
மேலும் உங்களும் எனது பொழுதுபோக்கை அனுபவித்தீர்கள் என்று நம்புகிறேன். இன்னும் பல தேவை என்றால் லைக்கை கிளிக்குங்கள். கனவை மறவாதீர்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல்லை ஐகான் கிளிக்கவும். அப்போ அதுக்கு பிறகு வீடியோக்களை தவறாமல் பார்ப்பீர்கள். நிச்சயம். அதுதான். இனிய நாளாயிருக்கட்டும். அடுத்த முறை சந்திப்போம். வசித்திருப்போம். ஹே நண்பர்களே, நான் எம்மா போகல். மேலும் நம்மை பற்றிய மேலும் பறவையின் ஒலி கேட்க விரும்புகிறீர்களானால் ஸ்பாடிஃபை அல்லது ஐடியூன்ஸ் அல்லது மியூசிக் பக்கம் சென்று பாருங்கள். ஏனெனில் அங்கு நீங்கள் எங்கள் அற்புதமான ஒலிகளை கண்டுபிடிக்க முடியும். ஆம், கேளுங்கள், பொழுது போங்கள்.